தமிழக அரசே, தமிழக அரசே, மாவட்ட ஆட்சி நிர்வாகமே, மாவட்ட ஆட்சி நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பழனியில் உள்ள பழனியில் உள்ள சன்னதி வீதியில் சன்னதி வீதியில் குறவர் மக்களுக்கு சொந்தமான குறவர் மக்களுக்கு சொந்தமான குறவர் மடத்தை குறவர் மடத்தை ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு செய்து வரும் செய்து வரும் சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நூறு ஆண்டுகளுக்கு மேலாக குறவர் மக்களுக்கு சொந்தமான குறவர் மடத்தை குறவர் மடத்தை குறவர் நிலத்தை குறவர் நிலத்தை ஆக்கிரமித்து அபகரித்து ஆக்கிரமித்து அபகரித்து ஆக்கிரமித்து அபகரித்து செய்து வரும் செய்து வரும் சமூக விரோதிகள் மீது, மாற்று சமூகம் மீது, ஆதிக்க சமூகம் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே, தமிழக அரசே, திண்டுக்கல் நிர்வாகமே, இந்து சமய அறநிலைத்துறையை மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு. குறவர் மடத்தை குறவர் மடத்தை குறவர் நிலத்தை குறவர் நிலத்தை குறவருக்கே மீட்டுக் கொடு, குறவருக்கே மீட்டுக் கொடு. குறவர் நிலத்தை குறவர் நிலத்தை குறவர் மடத்தை குறவர் மடத்தை ஆக்கிரமிப்பு செய்து வரும் சமூக விரோதிகள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. இன்று நடப்பது ஆர்ப்பாட்டம், இன்று நடப்பது ஆர்ப்பாட்டம், நாளை வெடிக்கும் போராட்டம், நாளை வெடிக்கும் போராட்டம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். வனவேங்கைகள் நடத்துகின்ற வனவேங்கைகள் நடத்துகின்ற குறவர் மடம் மீட்புக்கான நில உரிமை மீட்புக்கான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.